இந்த பிப்ரவரி மாதம் நம்ம நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியிலிருந்து குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி இருக்கு. இந்த மாசம் அவங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், படிப்பு சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் மிக்ஸ்டா இருக்கும். என்னன்னா இந்த மாசத்துல இருந்தே அவங்க லைஃப்ல ஒரு ரெண்டரை வருஷமா நடக்காத விஷயங்கள் எதெல்லாம் தடையா இருந்ததோ, நீண்ட காலமா குழந்தை இல்லை அவங்கெல்லாம் இந்த மாதம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரக்தி அதிகமா உள்ள மாதமா இருக்க போகுது. அதனால பண விஷயங்கள் ரொம்ப கவனமா இருக்கும். தொழில முன்னேற்றங்கள் வரும், வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லாம அதே மாதிரி வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு விமோச்சனம், பரவாயில்ல இந்த மாசம் நான் சிலதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா.
என்னென்ன சாமிகளை வந்து வழிபடலாம் சார்?
பன்னெண்டு ராசிகளுக்கும்
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்பதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு மாதம் முடிந்து அடுத்த மாதத்துக்குள்ள நம்ம அடி எடுத்து வச்சிருக்கோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்ம நேயர்களுக்கு எப்படி இருக்கு? பன்னெண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்கள் பற்றி இன்னைக்கு பார்த்துடலாம் சார்.
அதெல்லாம்
ஃபர்ஸ்ட் மேச ராசி எப்படி இருக்கு இந்த மாதத்துல?
மேஷ ராசி அன்பர்களுக்கு இப்ப வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியிலிருந்து குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி இருக்கு. அதனால வரக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய பண வரவுகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் விழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
அடுத்ததா ரிஷபம் ராசி, அவங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
ரிஷப ராசி என்பவர்களுக்கு அவங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல இருக்க போறார். இந்த மாசம் அவங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், படிப்பு சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம், அதே மாதிரி வீடு இடம் வாங்குற விஷயமா இருக்கலாம். அவங்க லைஃப்ல நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது.
அடுத்ததா மிதுன ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் சார்?
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் மிக்ஸ்டா இருக்கும். என்னன்னா அவங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு, நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அதனால இந்த மாசம் வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமா உள்ள மாதமா இருக்க போகுது. அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் உள்ளவர்கள் அவங்களுடைய உடம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், ட்ரீட்மெண்ட் ரெகுலரா எடுத்துக்கணும். இல்லை அதனால ஒரு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த மாதம் வீடு வாங்குறது, இடம் வாங்குறத அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
கடக ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் சார்?
கடக ராசி என்பவர்களுக்கு ஒரு அஷ்டம சனி ரெண்டரை வருஷமா போயிட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். இந்த மாசத்துல இருந்தே அவங்க லைஃப்ல ஒரு ரெண்டரை வருஷமா நடக்காத விஷயங்கள் எதெல்லாம் தடையா இருந்ததோ, எதெல்லாம் தாமதமா இருந்ததோ, அது வேலை விஷயத்துல இருக்கலாம். முக்கியமா தொழில நிறைய கடன் பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாசத்துல இருந்து நிறைய கடன் பிரச்சனைகள் குறைய போகுது, வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, தொழில முன்னேற்றம் இருக்கக்கூடிய மாதமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது.
அடுத்ததா சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? ஏதாவது தொழில் தொடங்கலாமா? இல்ல ஆஹ் புதிய திட்டங்கள் ஏதாவது இருந்தா அமுல்படுத்தலாமா? என்ன பண்ணலாங்க சார்?
சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பார். ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆக போறார். அதனால சிம்ம ராசி என்பவர்கள் இந்த மாதம் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமா இருக்கு. முக்கியமா திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நிச்சயதார்த்தம் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. நீண்ட காலமா குழந்தை இல்லை அவங்கெல்லாம் இந்த மாதம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனா சிறப்பா இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பணம் வரல, நான் ஒரு லோன் அப்ளை பண்ண கிடைக்கல, நான் வெளியில பணம் கேட்டேன் வரல, எனக்கு வர வேண்டிய பணம் இருக்கு வரல, அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா பிப்ரவரி மாதம் இருக்க போகுது.
கன்னி ராசிக்கு இந்த மாதம் எப்படி சார் இருக்கும்?
கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரக்தி அதிகமா உள்ள மாதமா இருக்க போகுது. அதனால யாரெல்லாம் கன்னி ராசியா இருக்கீங்களோ அதிகமான விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு. ஏன்னா சில விஷயங்கள் இந்த மாதம் என்னால செய்ய முடியல, ஒரு ஆஃபீஸ்ல இருக்கட்டும், ஆஃபீஸ்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், வேலை செய்யற இடத்துல ஏதாவது தொந்தரவுகள் வரும், அதே மாதிரி பிஸ்னஸ்ல கொஞ்சம் ஃபோக்கஸ் இல்லாம இருக்கிறதுக்கான சூழ்நிலை வரும். முக்கியமா கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய முக்கியமான மாதமாக கன்னிராசி என்பது இருக்க போகுது.
அடுத்ததா துலாம் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் சார்?
துலா ராசி அன்பர்களுக்கு என்னன்னா இந்த மாதம் வந்து அவங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல அவங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அதனால பண விஷயங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருந்தாலும் சரி, கடன் வாங்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய மாசம். அதே போல முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். அதனால அதிகமான உழைப்புகளை போடணும், அதிகமான முயற்சிகளை பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா கஸ்டமரை அதிகமா போய் பார்க்கணும், ஆர்டர்ஸ் ஏதாவது கொட்டேஷன் ஏதாவது கொடுக்குறாங்கன்னா ஆர்டர்ஸ் வாங்குறதுக்கு அதிகமா அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல நிறைய பேருக்கு தேவையில்லாத உடல்நிலை பாதிப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த அலையும் போது கொஞ்சம் வெளில சாப்பிட்றது, வெளில தண்ணி குடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தாங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாம அவங்க கண்டிப்பா இருக்கலாம்.
அடுத்ததா விருச்சிகம் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் சார்?
விருச்சக ராசி என்பதற்கு ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் நினைச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமா இருக்க போகுது.
ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆக போறாரு. அதனால நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு பண வரவுகள் நிறைய வரும், தொழில முன்னேற்றங்கள் வரும், வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லாம நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல காதலில் வெற்றி, அதே மாதிரி காதல் திருமணம் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான மாசமா அது பிப்ரவரி மாசம் இருக்கு.
தனுசு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்?
தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கர நிவர்த்தியில இருக்க போறாரு. நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது. அதனால இந்த மாதம் இவங்களுடைய முயற்சியில ஒரு தடைகள் ஏற்படும். முயற்சி செஞ்சாலும் சில விஷயங்கள் நடக்கல அப்படின்ற சூழ்நிலைகள் வரக்கூடிய மாதமா இருக்க போகுது. ஆனா அதிக முயற்சிகள் எடுக்கணும். முக்கியமா அம்மாவுடைய உடல் நலத்துல கவனமா இருக்கணும். அதே போல தேவையில்லாத விஷயங்களுக்காக கடன் வாங்குவதை தவிர்ப்பது சிறப்பு. அது வீட்டுல சுப நிகழ்ச்சிகளா இருந்தா கூட, தேவைக்கே இருந்தா கூட கடன் அதிகமா வாங்கக்கூடாது. கடன் வாங்கும்போது என்னன்னா அதிக வட்டிக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதுல கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான மாசமா பிப்ரவரி மாசம் இருக்க போகுது.
அடுத்ததா மகர ராசிக்கு எப்படி இருக்கும் சார்?
மகர ராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழரை சனியிலிருந்து விலகக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். யாரெல்லாம் மகர ராசியிலும் நிறைய கஷ்டப்பட்டாங்க, வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமா இருக்க போகுது. முக்கியமா அவங்களுடைய மனநிலையிலேயே பாத்தீங்கன்னா எதுவும் செய்ய முடியலன்னு நினைச்சவங்களுக்கு சில வாய்ப்புகள் வரும். என்னாலையும் செய்து முடிக்கக்கூடிய முடியுன்ற ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுது.
கும்ப ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் சார்?
கும்ப ராசி அன்பர்கள் அப்படின்னாவே பெரிய லெவல்ல சாதிக்கணும், பெரிய லெவல்ல நம்ம விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கும்பராசி அன்பர்கள். அவங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. அந்த ஜென்ம சனி நடக்கிறதுனால இந்த மாசம் தேவையில்லாத முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. ஒரு பிஸ்னஸா இருக்கட்டும், ஒரு வேலை மாற்றமா இருக்கட்டும், ஒரு திருமணமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு ஒரு மாசம் தள்ளி போட்டுட்டு, அதாவது மார்ச் மாசத்துக்கு அப்புறம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுல ஏதாவது ஒரு தவறுதல் ஏற்பட்டு வேலை போகலாம், வேலையில பிரச்சனை வரலாம், தொழில ஒரு நஷ்டம் அடையலாம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய மாதமா இருக்க போகுது.
ஓகே சார், அடுத்து இந்த வருடம் முழுவதுமே மீன ராசிக்கு வந்து ரொம்ப கஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிப்ரவரி மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்கும் சார்?
இந்த பிப்ரவரி மாசம் மீனராசி என்பதற்கு நல்லா இருக்க போகுது. ஏன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசியாதிபதி மூணாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆக போறாரு. இவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பிரச்சனை, நான் எல்லாம் ட்ரை பண்ணேன் ஒன்றும் நடக்கல, வேலைக்கு ட்ரை பண்ணேன் கிடைக்கல, பிஸ்னஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி தேடின வரல, சில இடத்துல கொட்டேஷன் கொடுத்து நடக்கல, ஒரு திருமணத்துக்கு முயற்சி பண்ண நடக்கல, ஒரு குழந்தை பேருக்கு முயற்சி பண்ண நடக்கலன்னு சொல்லி எல்லாமே தடையா இருந்தது அவங்க ராசியாதிபதி வக்கரமா இருக்கனால. இந்த பிப்ரவரி மாசத்துல நாலாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆறாரு. அதே மாதிரி சூரிய பகவான் பதினோராம் இடத்துக்கு வராரு. ராசியிலே சுக்கிர பகவான் பரிவர்த்தனை ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா நின்று போன விஷயங்கள், அதாவது இவங்க தேடுதல் தேடி கிடைக்காத விஷயங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதே போல வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு விமோச்சனம், பரவாயில்ல இந்த மாசம் நான் சிலதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது.
சார், பன்னெண்டு ராசிகளுக்குமே இந்த மாதம் அருமையா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன சாமிகளை வந்து வழிபடலாம் சார்?
இல்ல பன்னெண்டு ராசிகளுக்கும் மொத்தமா ஒரே மாதிரி சொல்ல முடியாது அது.
ம் அதுதான் ஒவ்வொரு ராசிகளுக்குமே.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னா அவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணலாம். அதே போல ரிஷப ராசியை எடுத்தீங்க அப்படின்னா பக்கத்துல சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பு. மிதுன ராசியை எடுத்தீங்க அப்படின்னா அவங்க நாகர் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. கடக ராசி என்பவர்கள் எடுத்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு கால பைரவருக்கு ஒன்பது எள்ளு தீபம் போடுவது சிறப்பு. அதே போல சிம்ம ராசியை எடுத்துட்டீங்க அப்படின்னா சிவன் கோவில்ல போய் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் சரி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுது. அடுத்த கன்னி ராசி. கன்னி ராசி என்பவர்கள் கண்டிப்பா இந்த மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு, தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்து துலா ராசி என்பவர்கள் எடுத்தீங்க அப்படின்னா துலா ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக நிறைய நல்ல பலனை தரும். அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் அப்படின்னு சொல்லி தட்சிணாமூர்த்தி அப்படின்னு இருப்பார் சிவன் கோவில்ல. தெற்க பார்த்து சிவன் கோயில்ல தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுவது சிறப்பான ஒரு பலனை தரும். அடுத்து தனுசு ராசி என்பர்கள். தனுசு ராசி என்பவர்கள் இந்த மாசம் சனீஸ்வர பகவான் சிவன் கோவில்ல கூடிய சனீஸ்வர நவகிரகத்துல கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்றது, சனிக்கிழமை வழிபாடு பண்றது சிறப்பு. அடுத்து மகரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகர ராசி என்பவர்கள் இந்த மாசம் பெருமாள் வழிபாடு நிறைய செய்யறது நல்ல விஷயத்தை கொடுக்கும். அடுத்து கும்ப ராசி என்பவர்கள். கும்ப ராசி என்பவர்கள் இந்த மாதம் சிவ வழிபாடு, சிவன் கோவில்ல சிவ வழிபாடு, அதுவும் முக்கியமா பிரதோஷ வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல மீன ராசி அன்பர்கள் இந்த மாதம் பக்கத்துல நாகர் வச்சிருப்பாங்க. சிவன் சிவன் கோயில் பையன் நாகர் இருக்கும், இல்ல விநாயகர் பக்கத்துல ரெண்டு பாம்பு சேர்ந்தா மாதிரி நாகர் இருக்கும். அதை சென்று வழிபாடு செய்வது நல்லது. அது முக்கியமா ராகு காலத்துல செஞ்சாங்க அப்படின்னா அவங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு எங்க கூட இணைந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், எந்த சாமியை வந்து வழிபட்டா இந்த மாதம் அருமையா இருக்குன்னு எங்களுக்கு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா, வணக்கம்.
என்ன நேயர்களே, பிப்ரவரி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பவானி.